அபிமா, அபி, இப்போ வந்து நான் உனக்கு ஒரு மேஜிக் பண்ண போகிறேன். என்ன மேஜிக்னா, இங்கே பாரு, இங்கே என்ன, இங்கே பாரு, இந்த இது வந்து பேனாம்மா, இங்கே பாரு, டிக்கி டிக்கி பேனா. இந்த பேனாவை வச்சு என் கையில் வச்சு நான் இப்போ மறைய வைக்க போகிறேன். அதாவது என்னோடய மேஜிக் தந்திரத்தினால நான் இப்போ மறைய வைக்க போகிறேன். நீ வேணால், இது வந்து உண்மையான பேனாமாங்க பாரு, இது டம்மி பேனா கிடையாது, இது உண்மையான பேனா. நீ வேணால் செக் பண்ணி பாரு, செக் பண்ணி பாரு. அபிக்கு என் மேலே ரொம்ப டவுட் அதிகமாக இருக்குது. இவன் என்ன போய் சொல்கிறானா உண்மையை சொல்கிறான்னு என்னைய அபி ரொம்ப டெஸ்ட் பண்ணுறான். அதான் நான் அபிகிட்டே கொடுத்தேன், மக்களே நீ பேனா செக் பண்ணி பாரு அப்படின்னு கொடுக்கேன். அபி நல்லா செக் பண்ணுவான். ஏன்னா அபி வந்து ரொம்பவும் அறிவு ரொம்ப கூர்மையான பிள்ளை. அபி பார்த்தீங்கன்னா எப்படி செக் பண்ணுறான்னு, இது நல்ல பேனாவா டம்மியான பேனாவா, இந்த பேனா டிக்கி டிக்கி அடிக்குமா, எல்லாமே செக் பண்ணுறான். மெயினாக டிக்கி டிக்கி அடிக்கிற செக் பண்ணிகிட்டு இருக்கா அவ. சரிம்மா போதும்மா, இரு பேனாவா நான் போவோம், இரு இரு, சரி விடு விடு, பேனா விடு, பேனா விடுங்க, இருங்க இருங்க இருங்க. சரி இது டிக்கி டிக்கி பேனா தான்மா, இருங்க இருங்க. இப்போ இந்த பேனாவை நான் மறைய வைக்க போகிறேன், சரியா? நல்லா பார்த்துக்கோ. இங்கே பாரு, இடது கையில் பேனா இருக்குது, வலது கையில் பேனா இல்லை. கவனம் பாரு, திரும்ப திரும்பி நில்லு. நீ திரும்பி நில்லுங்க, அப்பாவும் தெரியும். திரும்ப திரும்புங்கம்மா. கக்கா பேட்டியா, சரி பரவாயில்ல, திரும்புங்கம்மா. அங்கே பாரு, கையை பாரு. மக்களை நீங்களே பாருங்க, வலது கையில் பேனா இல்லை, இடது கையில் பேனா இருக்குது. அபியும் ரெடியாக இருக்கான். அபி இங்கே பாரு, கையை பார்த்து, இங்கே பாரு, கையை பாரு, என் கையை பாரு. இடது கையில் பேனா இருக்குது, வலது கையில் பேனா இல்லை. சரியா? இது வந்து டிக்கி டிக்கி பேனா, பாத்தியா? இங்கே பாரு, பார்த்துக்கோ மக்களை, நீங்களே பாருங்க. அபி ரொம்பவும் பயங்கரமாக ஆர்வமாக இருக்கான். இங்கே பாரு அபி, என் கையை பார்த்து, இங்கே கை சிக் மறைய போ, பேனா மறைய போகிறோமா, கையை பாருங்கம்மா. அபி இங்கே பாரு, கையை பாரு. அபி இங்கே பாரு, அபி என் கையை பாரும்மா. அபி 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 இங்கே பாரு. அவ புரிஞ்சுக்கிட்டா, இவன் நம்மளே ஏமாத்துறான்னு அவளே கீழே இறங்கி ஓடிட்டா. பேட்டா மக்களே, கீழே பேட்டா. சரி மக்களே, அவ போனா என்ன, நீங்க இருக்கீங்களே, நான் உங்களுக்கு இப்போ மேஜிக் வந்து நான் இப்போ பண்ணி காட்டுறேன். நீங்களே பாருங்க. இடது கையில பேனா இருக்கு, வலது கையில பேனா இல்லை. சரிங்களா? அங்கே என் கையை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓம் கிரீம் ஓம் கிரீம் ஓம் கிரீம் ஓம் கிரீம். மக்களே பாருங்க, கையில பேனா இல்லவே இல்லை. பார்த்தீங்களா? மறைஞ்சிருச்சு. இதுதான் என்னுடைய மேஜிக் தந்திரம். மேஜிக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.